ஃப்ரெண்ட்ஸ், மனதில் சங்கமம் அப்படிங்கிற டைட்டிலில் நம்ம ஒரு ஸ்டோரி பார்த்துட்ருக்கோம். ஸ்டோரியோட Final இது. ஆக்சுவலி சாரி அண்ட் ரொம்ப thanks, உங்ககிட்ட இருந்து நல்ல சப்போர்ட்டிவ் கொடுத்துட்ருக்கீங்க. இந்த எதுக்கு சாரி அப்படின்னா, என்னால் இந்த ஸ்டோரியை இந்த அளவுக்கு டிலே பண்ணி ஃபைனலாக ரொம்ப டிலே பண்ணி சொல்கிறேன் அப்படிங்கிறதுக்காக. ஸ்டில் எனக்கு இன்னுமே அந்த த்ரோட் பெயின் இருக்குது. பட் இருந்தாலும் ஏன் பேசுகிறேன் அப்படின்னா, Final எபிசோடு இன்னும் எவ்வளோ நாளைக்கு இப்படியே டிலே பண்ணி வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல. அண்ட் எனக்கு விருப்பமும் இல்லை. ஸோ Final எபிசோடு சொல்லிவிட்டு நியூ ஸ்டோரிக்கு வேணுமா கொஞ்சம் கேப் எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு தான், சரி இன்றைக்கி எப்படியாவது கொஞ்சம் ட்ரை பண்ணி பேசிடலாம் அப்படின்ட்டு தான் நான் இன்றைக்கி ஸ்டோரியை ரெக்கார்ட் பண்ணேன். ஸ்டோரியில் வாய்ஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். ஏன்னா என்னால் நார்மலாக பேச முடியாது. ஸோ கொஞ்சமாக தான் லைட்டாக தான் பேச முடியும். அது ரொம்ப ஸ்லோவாக தான் நான் பேசுகிறேன். வாய்ஸ் கண்டிப்பாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ ப்ளீஸ் அக்செப்ட் பண்ணிக்கோங்க. என்னால் முடியலை. ஏன்னா இதை நான் இப்போ டிலே பண்ணேன்னு வைங்களேன், ஹாஸ்பிட்டல் நான் போகும்போது டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் நார்மலாகவே இன்னும் டூ டு த்ரீ டேஸ் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இன்னும் two through two to three days அப்படின்னா நான் எப்போ ஸ்டோரி ரெக்கார்ட் பண்ணி ஃபைனலை எப்போ போடுறது? அது இந்த ஒரு ஸ்டோரியை இவ்வளோ டிலே பண்ணுறதுல எனக்கு சுத்தமாக விருப்பம் இல்லை. அண்டு நீங்களும் ஸ்டோரிக்காக ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிகிட்ருப்பீங்க. எனக்கு உடம்பு சரியில்லைன்னா அது எனக்கு புரியுது, நீங்கள் அதை பொறுத்துப்பீங்க, இன்னும் எவ்வளோ நாள் ஆனாலும் வெயிட் பண்ணுவீங்க, அது எனக்கு தெரியும். பட் இந்த ஒரு ஸ்டோரியோட கிளைமேக்ஸை நான் இவ்வளோ தூரமாக ஸ்டே டிலே பண்ண எனக்கு விருப்பம் இல்லை. அதனால தான் நான் சொல்கிறேன். ஸோ ப்ளீஸ் யாரும் கோவப்படாதீங்க. இந்த வழியில் உங்களுக்கு இது அவ அப்படின்னு கேட்பீங்கன்னு எனக்கு தெரியும். பட் சாரி, ப்ளீஸ் அக்செப்ட் பண்ணிக்கோங்களேன். ஏன்னா எனக்கு இதை சொல்லி முடிச்சுட்டா கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். அதனால தான் நான் இதை இன்றைக்கி ரெக்கார்ட் பண்ணுறேன். அந்த அப்படி இப்படி இருக்கும் வாய்ஸ் கொஞ்சம் அக்ச அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? சரி, ஓகே, நம்ம இதுக்கப்புறம் ஸ்டோரிக்குள்ளே போகலாம். அண்டு இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் கவிதைக்காக மட்டும் ஒரு சேனலை நான் புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். சேனலோடைய பேர் ஃபேண்டசி வேர்ல்டு, கற்பனை உலகம். இதுதான் என்னுடைய சேனல். ஒன்லி கவிதைக்காக மட்டும். என்னுடைய நெருங்கிய நண்பர் ஒருத்தர் சொன்னாங்க, கவிதைக்காக மட்டும் ஒரு சேனல் வச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. ஸோ அவங்க சொன்னதை நான் ஃபாலோ பண்ணியிருக்கேன். அண்ட் உங்ககிட்ட ஏன் இதை நான் சொல்லலை அப்படின்னா, இந்த இந்த சின்ன சர்ப்ரைஸ்க்காக தான் சொல்லலை. உங்களுக்கு ஒரு சின்ன சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு சொல்லலை. நான் அதை நேற்றே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சாட்டர்டே நம்ம கிருஷ்ணாவுக்கு உகந்த நாள், அதனால நான் நேற்றே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். உங்ககிட்ட நான் நேற்று ரெக்கார்ட் ஸ்டோரி சொல்லியிருந்தா நேற்றே இன்டிமேஷன் கொடுத்துருப்பேன். பட் சாரி, நேற்று என்னால் சொல்ல முடியாதனால நான் இப்போ சொல்கிறேன். யாரும் கோ கோச்சிக்க வேணாம், ஓகேங்களா? அண்டு கோச்சிக்கிட்டாலும் பரவாயில்ல, நீங்கள் தானே ம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சாரி. ம் சரி, நம்ம அப்புறம் ஸ்டோரிக்குள்ளே போகலாம்.
பிஃபோராக என்ன பார்த்தோம் அப்படின்னா, மீரா வந்து ஹாஸ்பிட்டலில் இருந்து வீட்டுக்கு டிஸ்சார்ஜ் ஆகிருப்பாங்க. அவங்க பொண்ணுக்கிட்டனா சொல்லியிருப்பாங்க, ஷீலா கிட்ட பேசுறதுக்கு ஏதாவது ஆப்ஷன் இருக்கா அப்படின்ட்டு. அவங்களும் நான் ட்ரை பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இதில் அவங்க அம்மாவோட அந்த கண்டிஷனை பார்க்க மீராவோடைய பொண்ணுக்குமே ஓகே, இவங்க ரெண்டு பேரையும் இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக பிரிக்கணும், அம்மா ரொம்ப அப்செட் ஆகுறாங்க அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துடுவாங்க. அண்டு அந்த பக்கம் ஷீலாவோட வீட்டிலேருந்து எந்த ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனும் பாசிட்டிவும் வராது. பேசுகிறதோ பார்க்குறதோ, இந்த பால்கனிக்கெல்லாம் வருவாங்க இல்லையா, அதுவும் இல்லை. இவங்களும் ட்ரை பண்ணுவாங்க, பட் இல்லை. ஸோ இந்த மாதிரியே போயிட்டுருக்கும்போது மீரா ஆசைப்பட்ட மாதிரி ஷீலாவுடைய பர்த்டே வந்துடும். ஷீலா அன்னைக்கு பர்த்டே செலிப்ரேஷனுக்காக அவங்க ஹஸ்பண்ட் பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, she is very good person. Meer Sheela மேலே அவருக்கு ரொம்ப அன்பு ஜாஸ்தி. நான் சொல்லியிருக்கேன் இல்லையா லவ் மேரேஜ் அப்படின்ட்டு. ஸோ பெருசாக அவர் செலிப்ரேஷன் பண்ண மாட்டார். அவங்க ஃபேமிலி தான் அவரோட உலகமே. பிஸ்னஸ், அவங்க ஃபேமிலி, அதை தவிர அவருக்கு வேறு எதுவுமே தெரியாது. அந்த அளவுக்கு தான் அவர் வாழ்ந்துட்டு வராரு. ஸோ அவருக்கு பர்த்டே, சாரி அவங்க ஒய்ஃபுக்கு தான், ஷீலாவுக்கு பர்த்டே அப்படிங்கிறதுனால வீட்டிலே சின்னதாக ஒரு கேக் கட்டிங், அவங்க ஃபேமிலியோட கேக் கட்டிங். ஸோ அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஃபுட்ஸ் எல்லாம் இது ரெடி பண்ணி செலிப்ரேஷன் பண்ணலாம் அப்படின்னு அவங்க ஒரு சைடு பிளான் பண்ணியிருப்பாங்க. ஆனால் ஷீலாவோட ஃபேஸில் சுத்தமாக ஸ்மைலுங்கிறதே இருக்காது. ரொம்ப டல்லாக இருப்பாங்க. ஏன்னு உங்களுக்கு ரீசன் உங்களுக்கே தெரியும். ஏன்னா மீரா கிட்ட பேச முடியல, மீரா எப்படி இருக்காங்கன்னு தெரியல, இவர்கிட்டயும் எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுன்னு தெரியாமல் அவங்களும் தடுமாறிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப டல்லாக இருப்பாங்க. இவர் என்ன பண்ணுவாருன்னா, ஷீலா கிட்ட, என்னம்மாச்சு ஏன் டல்லாக இருக்க, ஹாப்பியாக இரு, இன்னைக்கு உன்னோட பர்த்டே இல்லையா, நீ நீ என்னோட பிரின்சஸ், என்னோட தேவதம்மா, நீ நீ எப்பவுமே ஹாப்பியாக இருக்கணும், இப்படி இருக்காத அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களும் அவருக்காக ஓகேங்க நான் நல்லா தான் இருக்கேன், எந்த ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. உள்ளுக்குள்ளே அவங்களுக்கு பெயின் இருந்தாலும் வெளியில் வந்து அவங்க சொல்ல மாட்டாங்க. ஸோ இப்படியே அந்த டைம் வந்து போய்கிட்டே இருக்கும். இங்கே அவங்க மீரா பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி பர்த்டே, அவங்களுக்கு விஷ் கூட பண்ண முடியல, நம்ம இப்படி உக்காந்துட்ருக்கோமே, என்ன பண்ணுறது, ஏதாவது ஆப்ஷன் இருந்தால் போய் பார்க்கலாம் அப்படின்னு நினச்சிட்டே இருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா டைம் வந்துடும். ஆல்மோஸ்ட் ஒரு நைட்டு டென் ஓ கிளாக் அந்த டைமுக்கு வந்துடும். அன்றைக்கி டேயே இன்னும் ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸில் வந்து முடிஞ்சிடும். இன்னும் ஒரு டூ ஹவர்ஸில் முடிஞ்சிடும் இல்லையா, பத்து மணியாச்சு, பன்னெண்டு, அவ்வளோதான், பதினொன்று பன்னெண்டு முடிஞ்சிடும். அவங்க சைட்லேருந்து ஒரு விஷ் கூட இவங்களுக்கு பண்ணலை, அதுவே அவங்களுக்கு ஒரு பெரிய கவலை. இப்போ நல்லா இருக்கும்போது திடீர்னு அவங்க வீட்டில் இருந்துட்டு அவங்க ஹஸ்பண்டு கேக் வந்து கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். இந்த நேரத்துக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் முன்னாடியே ஒரு முன்னாடியே ஒரு கேக் கட்டிங் பண்ணிடுவாங்க. இந்த நேரத்துக்கு மறுபடியும் ஒரு கேக்கா அப்படின்னு கேட்பாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லுவார். சரி என்ன கேக்குன்னு போய் பார்த்தீங்கன்னா, சின்னதாக ஒரு கேக்கு ஆர்டர் பண்ணி கட் பண்ணிகிட்ருப்பாங்க. அந்த டே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு கேக்காக கேக் கட் பண்ணி நல்லா செலிப்ரேஷன் பண்ண வீடு ஃபுல்லாகவே ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. அவர் ரொம்ப ஹாப்பியாக இருப்பார். அவங்க பொண்ணு வந்து, ஏன்னா அவங்க பொண்ணுக்கு தெரியும் இல்லையா, அதனால் அவங்க ஹாப்பியாக இருக்க மாட்டாங்க, ஷீலாவும் ஹாப்பியாக இருக்க மாட்டாங்க. அவங்க பையனும் அவங்களும் மட்டும் ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. ஏன்னா அம்மாவோட பர்த்டேவை இந்த அளவுக்கு செலிப்ரேஷன் பண்ணுறோம் அப்படின்ட்டு. சரின்னு சொல்லிட்டு அந்த டைமில் அவருக்கு ஒரு கால் வரும், பிஸ்னஸ் கால். சரி இம்பார்ட்டன்ட் கால் அப்படிங்கிறதுனால நான் உடனே போயிட்டு வரேன், நீ வீட்டில் இருப்பா அப்படின்னு அவங்க பையன்கிட்ட சொல்லிவிட்டு நீ பார்த்துக்கோ, நான் சீக்கிரம் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிடுவார். அவங்க பையன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அப்பாவுக்கு தான் ச சப்போர்ட் அதிகம் பண்ணுவாங்க. ஸோ அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா அப் அப்போவும் எதையோ பறி கொடுத்த மாதிரி சைலண்ட்டாக இருப்பாங்க. சைலண்ட்டாக இருப்பாங்க. கரெக்டாக பதினொன்று முக்கால் ஆகிடும், பதினொன்னே முக்கால் ஆகிடும். இவர் வரமாட்டார். என்ன பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் எல்லாருமே ஒவ்வொரு மூலையில் உட்காந்துட்டு அவங்க பையன்லாம் சொல்லிட்டு இருப்பான், அம்மா அப்பா இன்னைக்கு சூப்பராக செலிப்ரேஷன் பண்ணிட்டாருமா உன் பர்த்டேவை, யாருமே நினச்சி கூட பார்க்கலம்மா, அந்த அளவுக்கு அசத்திட்டாருமா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அவங்களும் அவங்க பொண்ணும் ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒருத்தர் மூஞ்சி பார்த்துட்டு அவங்க சொல்லுவாங்க, ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அவங்க பொண்ணு வந்து அவங்க அண்ணா கிட்ட சொல்ல ட்ரை பண்ணாங்க, அண்ணா அது வந்து உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்ண்ணா அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுவாங்க. அவங்க அம்மா வந்துட்டு வேண்டாம் சைலண்ட்டாக இரு அப்படின்னு சொல்லிடுவாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் சைலண்ட்டாக இருப்பாங்க. பதினொன்று ஐம்பது ஆகிடும். பதினொன்று ஐம்பது ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா காலிங் பெல் அடிக்கும். காலிங் பெல் அடித்ததும் அவங்கெல்லாம் அவங்க ஹஸ்பண்ட் வெளில போயிருக்காங்க இல்லையா, சரி அவங்க தான் வருவாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுடைய டோர் ஓப்பன் பண்ணுவாங்க. டோர் ஓப்பன் பண்ணால் கரெக்டாக அவர் தான் வந்திருப்பார். வரும்போதே மறுபடியும் ஒரு பெரிய கேக் கையில் பிடிச்சிட்டு வருவார். அவங்க ஒய்ஃப் ஷீலா பார்த்துட்டு, என்னங்க இப்போ தானே ஒரு க கேக் கட் பண்ணீங்க, மறுபடியும் என்ன இது, இன்னும் கொஞ்ச நேரத்தில் உன்னோட பர்த்டே டேட் முடிய போகுது, ஸோ அதுக்கான ஸ்பெஷல் இது அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்து வைப்பார். ஐயோ இன்னைக்கு காலையிலேருந்து எத்தனை கேக்குங்க வெட்டுவீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உனக்கு என்ன பிரச்சனை, என்னோட ஒய்ஃபுக்கு நான் அவளோட பர்த்டேவை செலிப்ரேஷன் பண்ணுறேன், ஏன் உனக்கு பிடிக்கலையாம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இதெல்லாம் எதுவும் இல்லைங்க, இத்தனை கேக் ஆல்ரெடியே நிறைய இருக்குது, பரவாயில்ல இதான் Final கேக், இந்த கேக்கை வெட்டிட்டு ஸோ ஜாலியாக நம்ம எல்லாருமே என்ஜாய் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மறுபடியும் பன்னெண்டு மணிக்காக வெயிட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அந்த ஐம்பத்தி அஞ்சு ஐம்பத்தி ஆறு இந்த மாதிரி போயிட்டே இருக்கும். போயிட்டே இருக்கும்போது திடீர்னு அவங்களுக்கு வந்து காலிங் பெல் அடிக்கும். காலிங் பெல் அடித்ததும் அவங்க எல்லோரும் இந்த நேரத்துக்கு யார், நான் தான் இங்கே இருக்கேனே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிப்பாங்க. யோசிச்சுட்டு அவங்க ஹஸ்பண்ட் வந்துட்டு மீரா அப்போ யாருன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க வந்துட்டு நானா அப்படிம்பாங்க. ம் நீ தான் போ, இல்லை இந்த நேரத்துக்கு யாராக இருப்பாங்க தெரில, நீயே போய் பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. போய் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது எஸ், எக்ஸாக்டாக யார் வருவாங்க அப்படின்னா மீராவுடைய ஹஸ்பண்ட் வருவார் ஃபஸ்ட்டு. நீங்களா, நீங்கள் இங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இல்லை உங்கள் ஹஸ்பண்ட் தான் வர சொன்னார் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன அப்படின்னு கேட்பாங்க ஷீலா. அதுக்கப்புறம் இருந்துட்டு உடனே அவங்க திரும்பி பார்ப்பாங்க. ஆமாம் நான் தான் வர சொன்னேன், உள்ள வா உள்ள வா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, எதுவும் பேச மாட்டாங்க. இவங்களும் சைலண்டாக சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வருவாங்க. உள்ளே வந்ததுக்கப்புறம் மறுபடியும் பெல் அடிக்கும். யாரா இது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அவங்க ஹஸ்பண்ட் பார்ப்பாங்க. என்னம்மா பார்க்குற, டோர் ஓப்பன் பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களும் மறுபடியும் போய் ஓப்பன் பண்ணுவாங்க. மீராவுடைய பொண்ணு வருவாங்க. ஆ நீயா அப்படிம்பாங்க. ஹாய் ஆண்டி அப்படிம்பாங்க. ஆ உள்ளவாம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க ஹாப்பி பர்த்டே ஆண்டி அப்படின்னு சொல்லுவாங்க. Thanks Rama, உள்ளவா அப்படின்னு சொல்லுவாங்க. உள்ளே போனதுக்கப்புறம் மறுபடியும் டோர் லாக் பண்ணிடுவாங்க. மீராவை பற்றி எதுவுமே பேச மாட்டாங்க. ஸோ எல்லோரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மூஞ்சி பார்த்துட்டே இருப்பாங்க. கரெக்டாக இன்னும் ஒரே நிமிஷம் தான் இருக்கும். அந்த ஒரு நிமிஷத்தில் மறுபடியும் ஒரு பெல் அடிக்கும். பெல் அடித்ததுமே ஷீலா வந்து ரொம்ப சந்தோஷமாக போய் கதவை திறப்பாங்க. எஸ், அது மீரா தான். அவங்கள பார்த்ததும் அவங்களுக்கு கண்ணில் அப்படியே கண்ணு கலங்கி ஊற்று ஊற்றுன்னு ஊற்ற ஆரம்பிச்சிடும். உள்ளுக்குள்ளே அடைச்சி வச்சிருக்கிறது எல்லாம் வெளில வந்துடும். அந்த அளவுக்கு அவங்க வேதனை அனுபவிச்சிருப்பாங்க. ஏன்னா ஐயோ அவங்கள அவங்கள பார்க்க முடியல, பேச முடியலன்னா எவ்வளோ பெயின் இருக்கும். இந்த பெயின் ஃபுல்லாகவே வெளில வந்துடும். அவங்கள அவங்கள பார்க்கறதுக்கு முன்னாடி வரைக்கும் அடைச்சி அடைச்சி வச்சுருந்தது எல்லாத்தையுமே அவங்கள பார்த்தது அப்படியே கொட்டிடுவாங்க. பயங்கரமாக அழுதுருவாங்க. கண்ணில் தண்ணி ஊற்ற ஆரம்பிச்சிடும். உடனே மீரா வந்துட்டு, ஏய் என்ன இது, பர்த்டே அதுமா யாராச்சும் அழலாமா, என்ன இது, you are my dolphin, இப்படியெல்லாம் அழக்கூடாதுன்னு சொல்லிட்டு உடனே உள்ள வந்து அவங்கள ஹக் பண்ணிப்பாங்க. ஹக் பண்ணிவிட்டு அவங்களோட முதுகில் தேய்ச்சிடுவாங்க. ரிலாக்ஸ் ரிலாக்ஸ், ஒன்றும் இல்லை, ஏன் அழுகுற, relax relax my dear dolphin அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள முதுகில் வந்து தேய்ச்சி விடுவாங்க. சொன்னா கே செல்லம் இல்லை அழுகாத அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களால கண்ட்ரோலே பண்ண முடியாது. அதுக்கப்புறம் கொஞ்சம் நார்மலாகி அவங்க கொஞ்சம் ரெண்டு பேர் பிரிஞ்சதுக்கப்புறம் அவங்க மீரா வந்து அவங்கக்கிட்ட ஹேண்ட் ஷேக் பண்ணி happy birthday my dear டாலிஃப் dolphin அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க ரொம்ப ஹாப்பியாக thank you இம்ச அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா அவங்க வந்து திரும்பி அவங்க ஹஸ்பண்டை பார்ப்பாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா பக்கத்தில் பக்கத்தில் கை கோத்துட்டு நின்றுட்டு இருப்பாங்க. அதாவது மீராவுடைய ஹஸ்பண்டும் ஷீலாவுடைய ஹஸ்பண்டும். அப்போ அவங்க சொல்லுவாங்க, என்னம்மா பார்க்குற?
என் உன்னோட பர்த்டேக்கு என்னோட ஸ்பெஷல் கிஃப்ட் அவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எங்களுக்கு ஷாக் ஆகிடும் அப்படியே. என்ன என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு ரியாக்ஷன் தான் அவங்க பார்ப்பாங்க. எனக்கு தெரியுமா, உனக்கு மீராவை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு எனக்கு தெரியும். நான் இவ்வளோ நாள் உன்கிட்ட ஒரு சின்ன என்ன சொல்கிறது, நான் நடந்திருக்கலாம் உன்கிட்ட இந்த மாதிரி சின்னதாக சண்டை போடுறது, கோவப்படுறது எல்லாமே நான் நடந்திருக்கேன். நான் இல்லைன்னு சொல்ல உன் மனசை நான் புரிஞ்சிக்காமல் இருந்திருக்கேன். உனக்கு மீராவை ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறது எனக்கு இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தாம்மா தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. எனக்கு முன்னாடி ஒரு கால் வந்துச்சு இல்லையா, அப்போது நான் வெளில போனப்போ வேறு யாரும் இல்லை, மீராவுடைய ஹஸ்பண்ட் தான் என்கிட்ட பேசினாரு அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே ரெண்டு பேரும் மீராவும் ஷீலாவும் ரெண்டு பேரும் அவங்கள பார்ப்பாங்க. அவங்கள பார்க்கும்போது எஸ் ஆமாம், ஏன்னா மீராவோட ஹஸ்பண்ட் மீராவை ரொம்ப லவ் பண்ணுறாரு. இந்த கொஞ்ச நாளில் மீரா எவ்வளோ ஹாப்பியாக இருந்தாங்க அப்படிங்கிறது அவர் ரியலைஸ் பண்ணியிருக்காரு. நான் உன் கூட இல்லாதனால உன்னோட ஹாப்பினஸ் என்னங்கிறது நான் ரியலைஸ் பண்ணாமல் போயிட்டேன். நான் வரும்போது என் ஆரம்பத்துலேருந்தே நான் அப்படியே வளர்ந்துட்டேன். நீ என் கூட மட்டும் இருக்கணும், என் கூட மட்டுமே பேசணும், எனக்காக மட்டுமே இருக்கணும் அப்படின்ட்டு நான் நினச்சிட்டேன். இன்னும் உன் லைஃப்பில் பெருசாக இப்போ வரைக்கும் எந்த ஃப்ரெண்ட்ஸுமே நான் உன் கூட பழக விட்டதில்லை. நான் மட்டுமே அப்படிங்கிற மாதிரி உன்னை அவ்வளோ நல்லா நான் ரொம்ப நல்லாவும் ரொம்ப சந்தோஷமாகவும் நான் பார்த்துக்கிட்டதா நினச்சேன். ஆனால் நீ லைஃப்பில் உன்னை மிஸ் பண்ணியிருக்க அப்படிங்கிறது நீ இப்போ வரைக்கும் ரியலைஸ் பண்ணியா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆனால் நான் இப்போது ரியலைஸ் பண்ணேன். உனக்குன்னு ஒரு ஃப்ரெண்டோ உனக்குன்னு ஒரு ஹாப்பினஸ்க்கு ஒரு பர்சனோ வேணும் அப்படிங்கிறத எனக்கு புரிய வச்சது மீராவுடைய ஹஸ்பண்ட் தான். அவர் தான் எனக்கு சொல்லி புரிய வச்சார். ஏன்னா நீ மீரா கூட இருக்கும்போது அந்த அளவுக்கு சந்தோஷமாக இருந்திருக்க. உன்னோட சந்தோஷத்தை கெடுக்கிற அளவுக்கு நான் ஒன்றும் மோசமானவன் இல்லைம்மா. உன்னை புரிஞ்சு உன்னை பிடிச்சி தான் நான் உனக்கு ஓகே சொன்னேன். ஆனால் எனக்கு தெரியல, நான் உனக்கு கரெக்டான ஹஸ்பண்டாக இவ்வளோ நாள் இருந்தேனான்னு எனக்கு தெரில. பட் இதுக்கப்புறம் நான் கண்டிப்பாக உனக்கு கரெக்டான ஹஸ்பண்டாக இருப்பேன்னு நினைக்கிறேன். உன்னோட சந்தோஷத்தில் நான் எந்த விதத்துலையும் குறுக்க வர மாட்டேம்மா அப்படின்னு அவர் சொல்லுவார். இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஷாக் ஆகிடுவாங்க. ரொம்ப ஷாக் ஆனதுக்கப்புறம் அப்போவும் அதே ரியாக்ஷனை பார்த்துட்ருப்பாங்க. அப்போது அவங்களோட ரெண்டு ஹஸ்பண்டும் சொல்லுவாங்க, அதாவது மீராவோட ஹஸ்பண்டும் ஷீலாவோட ஹஸ்பண்டும் சொல்லுவாங்க, இங்கே பாருங்கள், இதுக்கு முன்னாடி உங்கள் லைஃப்பில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது எங்கள் ரெண்டு பேருக்குமே தெரியாது. ஆனால் இப்போ இருந்து எங்கள் ரெண்டு பேர் சைட்லேருந்து உங்களுக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் இந்த உலகத்தில் சுதந்திர பறவை. உங்களுக்கு நீங்கள் எப்படியெல்லாம் இருக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ ரெண்டு எவ்வளோ என்ஜாய் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்களோ அவ்வளோ என்ஜாய் பண்ணிக்கங்க. உங்களை ஸ்டாப் பண்ண இங்கே யாரும் கிடையாது, உங்களை யாரும் ஸ்டாப் பண்ண போகிறதும் கிடையாது. ஸோ இந்த உலகம் உங்களுக்கானது. ஸோ நீங்கள் எவ்வளோ பேசணும்னு நினைக்கிறீங்களோ, எவ்வளோ பழகணும்னு நினைக்கிறீங்களோ எல்லாத்தையும் பண்ணிக்கோங்க. உங்கள் ரெண்டு பேரையும் நாங்கள் யாருமே தடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாம் கேட்டுக்கிட்டே இருந்துட்டு உடனே இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா மீராவுடைய பொண்ணும் ஷீலாவுடைய பொண்ணும் ரொம்ப ஹாப்பியாக இந்த வேர்ட்ஸ் எல்லாம் கேட்டுட்டு அவங்க அவங்க ரெண்டு பேரும் ஹக் பண்ணிவிட்டு அழுதுட்ருப்பாங்க இல்லையா? ஸோ ரிலாக்ஸ் ஆகிடுவாங்க. அதுக்கப்புறமா எல்லாரும் பேசி முடிச்சிடுவாங்க. அவங்களோட ரியாலிஷ் அக்செப்ட் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியம். அவங்க ஹஸ்பண்ட்ஸ் வந்து அவங்களோட ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்கிட்டாங்க, அதுதான் இங்கே முக்கியம். ஸோ அவங்க ரெண்டு பேரும் புரிஞ்சதுக்கு அப்புறமா மெயின் பிக்சர்ஸ் அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து அந்த என்ன சொல்கிறது, அந்த கண்ணீரோட சின்னதாக ஒரு ஸ்மைலோட அவங்கள பார்த்து மீரா அவங்க கையை பிடிச்சி அவங்க சொல்லுவாங்க, நீ என் வாழ்க்கையில் வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் எப்படி இருந்தேன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நீ என் வாழ்க்கையில் வந்ததுக்கப்புறம் நான் நிறைய புரிஞ்சுக்கிட்டேன். வாழ்க்கையில் இதுக்கு முன்னாடி என் லைஃப்பில் யாராவது இருந்தாங்க அப்படின்னா எனக்கு இல்லை. ஏன்னா நான் அப்போ இருந்தே பெருசாக யாரு கூட அட்டாச் ஆகலை. என்னோடய ஃபேமிலியோட சுச்சுவேஷன் அப்படி, நான் என்னை யார் கூடயும் அட்டாச் பண்ண விடலை. அப்பா ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. ஸோ அதனால் நான் என் உலகத்தில் நான் மட்டும்தான் இருந்தேன். நான் யார் அப்படிங்கிறதே எனக்கு தெரியாத மாதிரி தான் இருந்தேன் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. இவங்களும் நானும் அப்படி தான் இருந்தேன், எனக்கும் தெரியல உன்னை இந்த அளவுக்கு எனக்கு பிடிக்கும் அப்படின்ட்டு. என் ஹஸ்பண்டுக்கு அப்புறம் எனக்கு ஒரு பர்சனை பிடிச்சிச்சு அப்படின்னா அது நீ தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போது ஷீலா என்ன பண்ணுவாங்கன்னா, டக்குன்னு அவங்கள ஹக் பண்ணி அவங்க ஃபோர்ஹெட்டில் ஒரு கிஸ் பண்ணி எல்லாரும் முன்னாடியுமே அவங்களுக்கு ப்ரொப்போஸ் பண்ணுவாங்க. I love you Meera அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொப்போஸ் பண்ணுவாங்க. மீராவுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இவங்களும் உடனே அவங்க ஹக் பண்ணி ஃபோர்ஹெட்டில் ஒரு கிஸ் பண்ணி ப்ரொப்போஸ் பண்ணுவாங்க. ஸோ ப்ரொப்போஸ் பண்ணதுக்கப்புறம் ஃபேமிலி ஃபுல்லாகவே ரொம்ப ஹாப்பியாக அவங்க ரெண்டு பேரையும் அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ஸோ இந்த ஸ்டோரியை நான் இதோட முடிக்கிறேன். இதுக்கப்புறமா நான் இந்த ஸ்டோரி மூலயமா உங்களுக்கு சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, ஸ்டோரி உங்களுக்கு இவ்வளோதானா அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சிச்சு அப்படின்னா அதுக்கு ரீசன் நான் சொல்கிறேன். நாற்பது வயசுக்கு மேலே வர்றது அனுபவ காதல், அக்கறை காதல், ஆசை காதல், நேசம் காதல், நேசிக்கும் காதல், எனக்கான காதல், நமக்கான காதல், எப்பவும் நீடிக்கும் காதல், லைஃப் லாங் இருக்கும் காதல், புரிதல் காதல், புரியும் காதல், தெளியும் காதல், தெளிய வைக்கும் காதல். அதாவது நாற்பது வயசுக்கு மேலே வர காதலுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அனுபவம் நிறைய இருக்கும். அது கரெக்டான டிசிஷனை எடுக்கும். அவங்க கூட லைஃப் லாங் போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா புரிதல் அங்கே நிறைய இருக்கும். அந்த அனுபவத்தில் அவங்களுக்குள்ள ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். அண்டு இதை விட இன்னொரு விஷயம் அப்படி என்னென்னா, காதல் இருக்கிற இடத்துல காமம் இருக்கும் அப்படிங்கிறது உண்மைதான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இவங்களுடைய லைஃப் பொறுத்த வரைக்கும் காமம் அப்படிங்கிறத தாண்டி எனக்காக ஒரு பர்சன் வேணும், நான் கண்ணீர் விட்டு அழுக ஒரு பர்சன் வேணும், எனக்குள்ளே தோன்ற எல்லாத்தையும் சொல்கிறதுக்கு ஒரு பர்சன் வேணும். சிரிப்போ சோகமோ அதை ஒருத்தவங்களோட தோளில் சாஞ்சு சொல்லும்போது அதோட ஃபீலே வேறு லெவலில் இருக்கும். அந்த கவலை குறையுதோ இல்லையோ, ஆனால் நம்ம மனசில் இருக்கிற பாரம் குறைஞ்சிடும். சிரிக்கும்போது கூட சேர்ந்து சிரிக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும். நான் அழுகும்போது என்னை தோளில் சாய்ச்சி தட்டுறதுக்கு ஒரு ஆள் வேணும். நான் கவலையில் இருக்கும்போது என்னை மடியில் படுக்க வச்சு தூங்க வைக்க ஒரு ஆள் வேணும். ஸோ அதுக்காக இவங்கள தேடுறாங்களா அப்படின்னா, அந்த ஒரு கம்ஃபர்ட் ஒரு சில பர்சன் கிட்ட மட்டும்தான் நமக்கு வரும். அந்த பர்சனை இவங்க ரியலைஸ் பண்ணது இவங்க கிட்ட மட்டும்தான். நம்ம லைஃப்பில் ஹஸ்பண்டும் சரி, அம்மா அப்பா பொண்ணு யாராக இருந்தாலும் நம்ம கூட க்ளோஸாக இருந்தாலும் எல்லார்கிட்டேயும் எல்லா விஷயத்தையும் சொல்ல முடியுமா அப்படின்னா இல்லை. இந்த மாதிரி ஒரு பர்சன்கிட்ட நம்ம ஏ டு இசட் ஷேர் பண்ணுவோம். நம்ம ஃபீலிங்ஸை ஷேர் பண்ணுவோம், நம்மளோட ஏக்கத்தை ஷேர் பண்ணுவோம், நம்மளோட தவிப்பை ஷேர் பண்ணுவோம், தேவை நம்மளோட தேவைகளை ஷேர் பண்ணுவோம், அவங்களோட தேவைகளையும் நாம் சரி பண்ணுவோம். ஸோ இந்த ஏஜில் இருக்கிறவங்களுக்கு அந்த தேவைகள், அந்த ஒரு மெச்சூரிட்டி, அந்த ஒரு பொறுமை, அந்த நிதானம் எல்லாமே இருக்கும். அவசரம் இருக்காது. ஸோ மேபி சிலர் இருக்கலாம், பட் இந்த ஏஜில் வர காதலுக்கு வேல்யூ அதிகம், அதுக்கான மதிப்பு அவ்வளோ அதிகம், அந்த அளவுக்கு இருக்கும். அதை புரிஞ்சுக்கிறவங்களும் இருக்காங்க, புரியாதவங்களும் இருக்காங்க. பட் நான் இந்த ஸ்டோரியில் இவங்க வந்து ரெண்டு பேருக்கும் அண்டர்ஸ்டாண்ட் இருக்கும். அண்டு அவங்க ஹஸ்பண்டோட சுச்சுவேஷன் எப்படின்னா, இதெல்லாம் எப்படி நம்மளை விட்டு போயிடுவாங்களோ அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அவங்களோட ஹாப்பினஸ்ஸை மட்டும்தான் அவங்க பார்த்தாங்களே தவிர அவங்களோட லைஃப் வந்து அவங்களுக்கு இம்பார்ட்டன்ட். அவங்க இவங்க கூட இருக்கும்போது ஹாப்பியாக இருக்காங்களா, இவங்க அவங்க கூட இருக்கும்போது ஹாப்பியாக இருக்காங்களா. லைஃப்பில் காமம் தாண்டியும் ஒரு உலகம் இருக்குது. காமம் மட்டுமே வாழ்க்கை கிடையாது, காதல் வாழ்க்கை. அந்த காதலை தான் நான் இவங்களுக்குள்ளே கொண்டு வந்திருக்கேன், காமத்தை கொண்டு வரல. காமமும் இல்லாத வாழ்க்கை தான் இவங்க, காதல் மட்டும் நிறைஞ்ச வாழ்க்கை தான் இவங்க. அவங்க ஹஸ்பண்டுக்கும் இவங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு காதல் எந்த அளவுக்கு ஆழமானது அப்படிங்கிறது புரியறதுக்காக தான் அவங்க ரெண்டு பேரையும் அவங்க முன்னாடியே நான் வந்து ப்ரொப்போஸ் பண்ணுற மாதிரி இதில் கொண்டு வந்தேன். அவங்க ரெண்டு பேருமே அதை அக்செப்ட் பண்ணிப்பாங்க. அவங்க பொண்ணுங்க மெச்சூரிட்டி அப்படிங்கிறதுனால அவங்களும் அவங்க அப்பா அம்மாவுடைய அம்மாவுடைய காதலை அக்செப்ட் பண்ணிப்பாங்க. அண்டு ஒரு பர்சன் பையனையும் பொண்ணையும் ரெண்டு பேரையுமே லவ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக பண்ணுவாங்க.
ஏன்னா நம்ம கேர்ள் பொறுத்த வரைக்கும் ஒன்லி கேர்ள் மட்டும்தான் அப்படின்லாம் கிடையாது. எல்ஜிபிடியில் பாய்ஸும் இருப்பாங்க. லெஸ்பியன் அப்படிங்கிறதுல ஒரு பொண்ணுக்கு பையன் மேலேயும் ஈர்ப்பு இருக்கும், பொண்ணு மேலேயும் ஈர்ப்பு ஈர்ப்பு இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து தம் பொண்ணு மேலே, ஐ மீன் கேர்ள்ஸ் மேலே ஈர்ப்பு இருக்குது அப்படிங்கிறது புரியறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கும். அது எப்போ நம்ம ரியலைஸ் பண்ணுவோம் அப்படின்னு அவங்களுக்கே தெரியாது. உங்களை எத்தனை பேர் எவ்வளோ சீக்கிரம் ரியலைஸ் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியாது. நான் உங்ககிட்ட நிறைய லவ் ஸ்டோரி சொல்லியிருக்கேன் இல்லையா, அதில் ஒரிஜினல் லவ் ஸ்டோரி அதிலெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப லேட்டாக தான் அவங்க வந்து நம்ம லைஃப்பில் ஜிஎல் அப்படிங்கிறது ஒரு பார்ட் அப்படிங்கிறத தாண்டி அவங்க தான் லைஃப் அப்படிங்கிறது உணர்ந்ததே ரொம்ப லேட்டாக தான் உணர்ந்தாங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்லப்போனால் அவங்க பிரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அதை ரியலைஸே பண்ணுவாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்க ரியல் சிலர் வந்து சம் ஸ்டேஜ்லேயே அதை வந்து ரியலைஸ் பண்ணிடுவாங்க. சிலர் வந்து ஒரு பருவக்கட்டத்துக்கு மேலே தான் ரியலைஸ் பண்ணுவாங்க. இவங்களோட லவ் ஸ்டோரியை, அதாவது இவங்களுக்குள்ள மனசுக்குள்ளே ஆழ்ந்த மனசுக்குள்ளே இருந்த ஒரு காதலை அவங்க இப்போ தான் ரியலைஸ் பண்ணியிருப்பாங்க. அதனால தான் இவங்களுக்குள்ளே என்ன இருந்துச்சு அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரியாமல் வந்துடுவாங்க. ஏன்னா அவங்களோட ஏஜ் என்ன தான் காலகட்டங்கள் மாறி அவங்க இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இருந்தாலுமே அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க அந்த காலத்து ஆள் தான். அந்த காலத்து ஆள் ஆளுங்களை பொறுத்த வரைக்கும் பாய்ஸ் மேலே வர்றது மட்டும்தான் காதல், கேர்ள்ஸ் மேலே வர்றது காதல் கிடையாது. அண்டு அது ஒரு நல்ல ஃப்ரெண்டு, அவள் என் கூட இருக்கணும் கடைசி வரைக்கும், அந்த மாதிரி எண்ணத்தில் தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து பெருசாக அதை ரியலைஸ் பண்ண மாட்டாங்க. அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியும் அவங்களுக்கு கிடைக்காம போயிடும். ரொம்ப வேண்டாம், நம்ம ஏஜில் இருக்கிற பர்சன், நான் நைன்டிஸ் தான். ஸோ நம்ம ஏஜில் இருக்கிற பர்சன் இந்த டூ கே அவங்கள எடுத்துக்கோங்க. ஸோ அவங்கெல்லாம் ஒரு பர்சனை பிடிச்சிருக்கு அப்படிங்கிறது எப்படி ரியலைஸ் பண்ணுறாங்க? இந்த டிவி, ஃபோனு இதெல்லாம் பார்த்து ஓகே இந்த மாதிரி இருக்காங்க, ஜிஎல் மேலே லவ் வருது அப்படிங்கிறது புரிஞ்சிருக்காங்க. இதுவே இதுக்கு முன்னாடி எப்படி இருக்கும் அப்படின்னா, அந்த பொண்ணு பார்க்க அழகாக இருக்கா, அவ்வளோதான், ரசிப்பாங்க, சைட் அடிப்பாங்க. சேம் ஜென்ரே சைட் அடிப்பாங்க. பசங்களும் அப்படி தான் சைட் அடிப்பாங்க. அவன் என்னை விட ஸ்மார்ட்டாக இருக்கான், பார்க்க அழகாக இருக்கான், இந்த மாதிரி சைட் அடிப்பாங்க. ஆனால் அதை வந்து ரியலைஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. நம்மளே சில பேர் இப்போவும் சில பேர் வந்து ஓகே இது ஒரு ஒரு விதமான காதல் அப்படின்னு நினைக்க நினைக்கிறவங்களும் இருக்காங்க. ஜஸ்ட்டு என்னை விட அவ அழகாக இருக்கா, பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கா, ரொம்ப க்யூட்டாக இருக்கா, ரொம்ப அழகாக இருக்கா, ரொம்ப ப்ரிட்டியாக இருக்கா, ரொம்ப செக்ஸாக இருக்கா, ஸோ இந்த மாதிரியெல்லாம் நாம் சொல்லுவோம். அது எனக்கும் தெரியும். ஏன்னா சில பொண்ணுங்களை பார்க்கும்போது நம்ம அந்த மாதிரியெல்லாம் பார்ப்போம். இது என்னடா இந்த பொண்ணு இப்படி சொல்லுதேன்டா அப்படின்ட்டு. எனக்கு தெரியும், நம்ம எல்லாருமே பார்ப்போம், அது எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா நான் வந்து பார்த்துருக்கேன் அப்படின்னா அழகாக இருக்குது இந்த மாதிரியெல்லாம் பார்த்துருக்கோம். அந்த பார்த்துருக்கோம், அவ்வளோதான். இதுக்கு மேலே என்னால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது, ஓகேங்களா? ஸோ எல்லாருமே வந்து சைட் அடிப்போம். ஆனால் அதை ரியலைஸ் பண்ணியிருக்கோன்னா இல்லை. அதை ரியலைஸ் எப்போ பண்ணுவோம்? நம்ம லைஃப்பில் ஒருத்தர் நம்ம கூட நல்லா அட்டாச் ஆகி அதுக்கப்புறம் தான் நமக்கு புரிய வரும். ஓகே, நம்ம இவ கூட வாழ்ந்துட்டுருக்கோம், இவ என் லைஃப் லாங் வேணும்னு நமக்கு ஃபிக்ஸ் ஆகிருக்கோம், என் உணர்வு மூலிமா நான் ஃபிக்ஸ் ஆகியிருக்கேன், அவள் இல்லாமல் நான் வாழ முடியாது அப்படிங்கிறது என் இதயத்துக்கு இப்போ தான் தெரியுது, இவ்வளோ நாள் தெரியல. நான் இப்போ வரைக்கும் என்ன நினச்சேன்னா, எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே இருந்தது ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப், ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு தான் நான் நினச்சேன். ஆனால் இவ கூட எந்த அளவுக்கு கனெக்ட் ஆகியிருக்கேன்னு எனக்கு இவ்வளோ நாள் எப்படி தெரியாமல் போச்சு அப்படிங்கிறது ஒரு ஸ்டேஜுக்கு மேலே தான் நம்ம அதை ரியலைஸ் பண்ணுவோம். இவங்களோட லைஃப் பொறுத்த வரைக்கும் அதுக்கான ஆப்ஷன்ஸ் கிடைக்கவே இல்லை. ஏன்னா சின்ன வயசு அவங்க வாழ்ந்த சு சுச்சுவேஷன் வேறு, இவங்க வாழ்ந்த சுச்சுவேஷன் வேறு. அதுவும் அந்த காலத்தில் ஃபேமிலி எப்படியெல்லாம் இருப்பாங்கன்னு தெரியும் இல்லையா? அதுவும் சில ஃபேமிலியில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கும். பக்கத்து வீட்டுக்காரங்க கூட பேசக்கூடாது, எதிர்த்த வீட்டுக்காரங்க பேசக்கூடாது, சொந்தக்காரங்க கூட பேசக்கூடாதுன்னு இப்படி நிறைய ரூல்ஸ் போட்டு இருப்போம் வாழ்வாங்க. அவங்களுக்குள்ளேயே ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வாழ்கிறவங்க இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வாழ்ந்ததுனால இவங்க யார் அப்படிங்கிறது இவங்க ரியலைஸே பண்ணலை. இவங்களுக்கு என்ன வேணும், இவங்க யார் அப்படிங்கிறத ரியலைஸ் பண்ண ஒரு ஸ்டேஜ் தான் இது. அதுவும் மீரா ஷீலாவால் ரியலைஸ் பண்ணாங்க, ஷீலா மீராவால் ரியலைஸ் பண்ணாங்க. அந்த ரியலைஸ் எப்போ வந்து தெரிஞ்சிச்சு அப்படின்னா, பிரிவுன்னு ஒன்று வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு. பிரிவு இருக்கு முன்னாடி ரெண்டு பேர் சேர்ந்து இருக்கும்போது அதோடய வேல்யூ தெரியலை, அது என்னன்னு அவங்களுக்கு புரியலை. ஸோ ஒருத்தங்க மனசில் என்ன இருக்குது என்ன இல்லை அப்படிங்கிறத ஒரு பிரிவு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குற, சாரி அனுபவம் கொடுக்குற அளவுக்கு சேர்ந்து இருக்கும்போது எதுவுமே நமக்கு தெரியாது. அதுதான் உண்மை. இருக்கும்போது ஒருத்தவங்களோட அருமை தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் உண்மையாலுமே ஒரு பர்சன் நம்ம கூட இருக்கிற வரைக்கும் அவங்க மேலே நமக்கு என்ன ஃபீலிங்ஸ் இருக்குது, அவங்களுக்கும் நமக்கும் எந்த அளவுக்கு ரிலேஷன்ஷிப் ஸ்ட்ராங்காக இருக்குன்னு தெரியாது. அவங்க பிரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அதோட வேல்யூ என்னங்கிறது தெரியும், அதோட வலி என்னங்கிறது தெரியும், நாம் அந் அவங்க கூட எந்த அளவுக்கு அட்டாச் ஆகிருக்கோம் அப்படிங்கிறது தெரியும். ஸோ ஏதோ எனக்கு தெரிஞ்ச விதத்தில் நான் இந்த ஸ்டோரியை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸ்டோரி எந்த அளவுக்கு பெட்டராக இருந்துச்சு, இல்லை ஓகேவாக இருந்துச்சு, இல்லை சூப்பராக இருந்துச்சு அப்படிங்கிறத உங்களோட கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட்ஸ் ரொம்ப நல்லா பண்ணிகிட்ருக்கீங்க. அண்டு என்னோடய ஹெல்த்தை பற்றி ரொம்ப நல்லா கேட்டிருக்கீங்க. ஸோ ப்ளீஸ் யாரும் பயப்பட வேணாம். எனக்கு த்ரோட்டில் தொண்டையில் கொஞ்சம் இன்ஃபெக்ஷன் ஆகிருக்கு, அது கொஞ்சம் சரியாக டைம் ஆகும். பட் இதுக்கப்புறம் புது ஸ்டோரி சொல்ல இவன் எனக்கு கொஞ்சம் டைம் ஆகும். நான் எனக்கு ஹெல்த்து க்யூர் ஆன உடனேயே நான் ஸ்டோரியை போட்டுருவேன். அதுக்கு முன்னாடி இந்த சேனலில் ஏதாவது ஷார்ட்ஸ் போடுவேன், ஆனால் கவிதை மட்டும் வராது, கோச்சிக்காதீங்க. கவிதைக்கு வந்து நான் அந்த சேனல் வந்து யூஸ் பண்ணிப்பேன். இதில் வேறு ஏதாவது ஷார்ட் போடுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன், ஓகேங்களா? ஓகே, ஸ்டோரியை கேட்டுட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்டோரி நல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கேளுங்க. சுட சுட இருக்கோ இல்லையோ தெரியாது, பட் வேஸ்ட் கசக்கிற மாதிரி ஸ்டோரி இருக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன். கசச்சாதான் தூக்கி போடுவோம் இல்லையா? ஸோ கசக்காது, சுட சுடவும் இருக்காது, கேட்குற அளவுக்கு இருக்கும்னு நான் நினைக்கிறேன். எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உள்ளே வர உள்ளே வர அப்போ தான் எனக்கு தெரியும், ஓகே இது எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது. ஸோ நம்ம ஃபேமிலியில் ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு. உங்கள் சைட்லேருந்து ரொம்ப நல்லா சப்போர்ட்டையும் கொடுத்துட்ருக்கீங்க, அதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. இந்த நான் நியூ ஸ்டோரி முடிஞ்ச அளவுக்கு ஹெல்த் இஷ்யூ கிளியர் ஆன உடனே நான் உங்களுக்கு நியூ ஸ்டோரி என்னங்கிறது நான் உங்களுக்கு ஷார்ட் மூலியமாக இன்டிமேஷன் கொடுக்குறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ரேகா. பாய்.